ஜப்பானின் ஒக்கயாமாவைச் சேர்ந்த விவசாயிகள் வித்தியாசமான வாழைப்பழத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். மோங்கி என்று இந்த வாழைப்பழம் மற்ற வாழைப்பழங்களை விட மிகவும் சுவையானது என்பதுடன் இதன் தோலையும் சாப்பிட முடியுமாம். சாதாரண வாழைப்பழங்களில் தோலின் கசப்பு சுவை அதிகமாக இருக்கும். ஆனால் மோங்கி வாழைப்பழத்தின் தோல் மிக மெல்லியதாகவும் மிக குறைவான கசப்புத்தன்மையுடன் காணப்படுகிறது. இந்த வாழையை உறைய வைத்து வளர்த்தல் என்ற முறையில் உருவாக்குகிறார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பின்பற்றிய முறை இது. பனியுகம் முடிந்த பிறகு தாவரங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் வளர ஆரம்பித்தன. அந்த காலத்தில் தோன்றிய தாவரங்களின் டிஎன்ஏவை வைத்து ஜப்பானின் குளிர் பிரதேசத்தில் தாவரங்களை உருவாக்கினார்கள். அதில் ஒன்று மோகி வாழை. அந்த காலத்தில் இந்த வாழை வளர்வதற்கு 2 ஆண்டுகள் ஆகின. ஆனால் இன்றோ 4 மாதங்களிலேயே முதிர்ச்சியடைந்து விடுகின்றது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் மோகி வாழைப்பழம் கடைகளில் விற்பனைக்கு வந்துவிட்டது. ஆனால் ஒரு சிலரால் மட்டுமே இதை வாங்கி சுவைக்க முடிந்தது. காரணம், இந்த வாழைப்பழத்தை அதிக அளவில் விளைவிக்க முடியவில்லை. இதன் உற்பத்தி மிகவும் சவாலாக இருக்கிறது. ஒரு வாரத்திற்கு டிடி என்ற பண்ணை 10 வாழைப்பழங்களை மட்டுமே விளைவிக்கிறது. ஒரு பழத்தின் விலை சுமார் 362 ரூபாயாகும். மற்ற வாழைப்பழங்களை விட மோகி வாழை சுவையானது. அன்னாசி பழத்தின் சுவையை நினைவூட்டுகிறது மோகி. வாழைப்பழத்தின் தோல் பகுதி மெல்லியதாக இருப்பதால் பழத்துடன் சேர்த்து எளிதாக மென்று விழுங்கிவிட முடிகிறது. தோலின் சுவை கூட நன்றாக இருக்கிறதாம். விட்டமின் B6, மாங்கனீசம் போன்ற சத்துக்கள் இருக்கின்றன. மிக முக்கியமான செரடோனின் இருக்கிறது. இது உடல் நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக தோன்றும் உணர்வுகளுக்கு காரணமாம் என்று நம்பப்படுகிறது. அதனால் ஆரோக்கியம் கருதி தோலை அவசியம் சாப்பிட்டு விடலாம் என்கின்றது பண்ணை நிர்வாகம். ஜப்பானின் மிக குளிர் பிரதேசத்தில் மோங்கி வாழை விளைவிக்கப்படுவதால் இவற்றுக்கு இயற்கையான எதிரிகள் கிடையாது. அதனால் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாதாம்.